இனியாவோட குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுற ஆகாஷ், கையும் களவுமா மாட்டிக்கிற சுதாகர், இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் கோபி நிதிஷை கொலை பண்ணது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இனி தலைமறைவாக இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா, செழியன், இனியா, எழில்னு சொல்லி எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. வந்ததும் ஈஸ்வரியை சமாதானப்படுத்திட்டு ஜெயிலில் இருக்கிற கோபியை பார்க்கறதுக்கு பாக்கியா, செழியன், எழில் எல்லாருமே போகிறாங்க. அங்கே அடி வாங்கின கோபியை பார்த்ததும் எழில், செழியன் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கோபி, இதெல்லாம் நம்மளுடைய குழந்தைக்காக தான், அதனால் நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்து கேள்வி கேட்பாங்க, எல்லாரும் சேர்ந்து நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாதான் இனியா அதுலேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதன்படி வீட்டுக்கு வந்து ஈஸ்வரி கிட்டையும் இப்படி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி அழுதுகிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. அதில் கோபி சொன்னபடியே நிதிஷ் அண்ட் கோபிக்கு வாக்குவாதம் வந்த நிலையில கோபி தள்ளிவிட்டு நிதிஷ் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே போலீஸ் விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்கள் யாரும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நடந்த உண்மையை அங்கே இருக்கிற ஆகாஷ் கிட்ட இனியா சொல்லிடுறாங்க. அடுத்ததா எழில் ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் இருக்கிற பழனிசாமியினுடைய காஃபி ஷாப்பில் இருக்கிற சிசிடிவி ஆதாரத்தை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி போட்டு பார்க்குறாங்க. அங்கே ஆகாஷ் இருக்கிறதுனால இனியாவுக்கு கால் பண்ண நேரமும் நிதிஷை பார்த்துட்டு டென்ஷனாக சுதாகர் இருந்ததும் ஒன்று போல தான் இருக்குது. சுதாகர் தான் நிதிஷை ஏதோ பண்ணியிருக்கணும், அதை சமாளிக்கிறதுக்காகத்தான் அந்த இடத்துக்கு இனியாவை வரவழைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி சொல்லிடுறாரு. இதன்படி விசாரணை பண்ணப்போ சுதாகர் மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிறதும் தெரிய வரப்போகுது. ஸோ அந்த வகையில் இந்த பிரச்சனையிலிருந்து இனியா அண்ட் கோபி தப்பிச்சுக்குவாங்க. அண்ட் அதே போல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலுடைய கிளைமேக்ஸ் புகைப்படமும் வெளியாகி இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அண்ட் இனியாவினுடைய திருமணத்தோட இனிதே நிறைவும் பெற இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.